அதை எடுத்து அதோட ஜாயின்
ஓம் நம சிவாய. என்னோட வியூவர்ஸ்க்காக நான் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ சரிங்கய்யா, பார்த்துட்டு வரோங்கய்யா.
இப்போ இதெல்லாம் எடுக்கிறேன், எல்லாரும் பாருங்க. லைஃப்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க.
ஆ சரிங்க.
எவ்வளோ திமிரு, எவ்வளோ ஆங்காரம், எவ்வளோ பேர் மனசை நோக வச்சிருக்கோம். ட்ரெஸ் கூட காஸ்ட்லியா போட்டுக்கிறோம், பர்ஃப்யூம்ஸ் போட்டுக்கிறோம், டெய்லி குளிக்கிறோம். என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு தான் வரணும். நம்ம ஃபைனல் பிளேஸ் இதுதான் நம்மளுக்கு, இல்லைங்களா? என்னோட வியூவர்ஸ்க்கு எல்லாருக்குமே, சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே சொல்றேன், ஒரே ஒரு டைம் வாங்க காசிக்கு வந்து இந்த இடத்த பாருங்க. லைஃப்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்ப சாஃப்ட் ஆயிடுது மனசு. ஆல்ரெடி நான் ரொம்ப சாஃப்ட்டு. இதை பார்த்த உடனே லைஃபே இவ்வளவுதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் சாஃப்ட் ஆயிடுச்சு. ஒரு டைம் வாங்க, வந்து இதெல்லாம் விசிட் பண்ணி பாருங்க. நீங்களும் லைஃப்னா என்னன்னு புரிஞ்சுக்குவீங்க. ஓம் நம சிவாய.
இப்படி காட்டலாம், காட்டு காட்டு, அவரும் தெரிவாரு, நீ இருப்பான்.
பாரு இவங்க ரெண்டு பேர்.
நிறைய ஏம்மா உங்க பிள்ளைங்க போங்கம்மா, அங்கனக்குள்ள எல்லாம் வேணாம்மா. நாங்க அகோரியோட சேர்ந்தாலும்
இதெல்லாம் என்ன சாமி, எல்லாம் முடிஞ்சு.
ஆமா, ஒரே நிமிஷம். ஹலோ, ஆ தெரியுதா? தெரியுதா? ஆ
அம்மா என்னையும் சேர்த்து எடுங்க.
சாமி எதனா பேசுங்க, லைஃப பத்தி எதனா சொல்லுங்க.
இந்த இடத்துல வந்து வாழ்க்கையை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை பத்தி சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, வாழ்க்கை இவ்வளவுதான்ற.
இவ்வளவுதான் வாழ்க்கை,
ஆமா, இது என்ன வாழ்க்கையை பத்தி என்ன சொல்ல போறீங்க? இந்த இடத்துல வந்து வாழ்க்கையை சொல்லுங்க.
இதுதான் வாழ்க்கை.
நிறைய
எப்படியெல்லாம் இருந்த வாழ்க்கை.
என்னடா
பின்னாடி மாடு.
இது என்ன ஏம்மா இது என்னமா கேக்குறாங்க?
ஒரு நிமிஷம் பாப்பா போடுறேன்.
என்னமோ கேக்குறேன்,
என்ன கேக்குறாரு அவரு?
என்னமா கேக்குறேன், என்னடா
என்னடா வேணும்?
சாமி சாமி கூப்பிடுறாரு. சாமி ஓம் நமச்சிவாயம் சாமி. நைட்டு எழுதி உட்காந்து எங்கள் பையன் ஸ்போர்ட்ஸாக பேசணும், உரைக்கணும் ஒருத்தருக்கும் அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸாக பேசி போட்டு விட்டுக்கலாம்.
ம் ம்
என் ஃபோட்டோ மட்டும் போட்டால் போதும், லைவாக காட்ட வேண்டாம்.
ம்
நான் பார்த்து தான் பேச போகிறேன். வீடியோ மட்டும் காட்டி அதுக்கு ஏதோ ஒரு மியூசிக் போட்டு.
ம் போக பாருங்க, காலெல்லாம் எரிஞ்சிடுச்சு. பார்க்கவே ரொம்ப பயமா இல்லை.
யாரோ பெற்ற குழந்தை இன்னைக்கு எரிஞ்சு.
எப்படியெல்லாம் வாழ்ந்தாரோ, எப்படியெல்லாம் வாழ்ந்தாரோ.
எத்தனையோ தடவை காசி கூட வந்திருக்கலாம் அவர்.
ஆமா, இருக்கோம்.
யாரா
எங்க நாங்களும் இந்த மாதிரி ஒரு நாள் எரிவோம்.
300
365.
இதோ இருக்கான் நாத்திக் பாண்டியா.
ஒரு ஆங்காரம், எவ்வளோ லக்ஸுரினஸ். நீ எவ்வளோதான் லக்ஸுரியா வாழ்ந்தாலும், எவ்வளோதான் திமிரா எல்லாத்தையும் அடக்கி ஆழ்ந்தாலும், கடைசியில உன்னோட மனுஷனுக்கு இதுதான் கெதி. மனிதனே, உனக்கு இதுதான் கடைசி நிலை. பாருங்க மக்களே,
காலெல்லாம் எரிஞ்சிருச்சு.
பாருங்க, இந்த பாடி எரியுது, தலை தெரியுது.
ஒரு காலத்தில் குழந்தையா இருந்த உடம்பு இல்லை, குழந்தையா பிறந்து எத்தனையோ பேருக்கு.
ஆமா,
அங்கே போய் பார்ப்போம் பக்கத்தில்.
சரி போலாம் போலாம்.